Please subscribe to my YouTube channel.
Thillai அம்பலத்தை ஆள்கின்ற உமைபாகன் பொற்பாதம் போற்றி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். இந்த Tigon சேனல் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சத்யதாஸ் கபிலன். ராஜயோகங்கள் பற்றிய தொடர் பதிவுகள் நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் நம்ம ஏற்கனவே நீசபங்க ராஜயோகம், விபரீத ராஜயோகம் அப்படின்ற விளக்கங்களை பார்த்தோம். ராஜயோகங்கள்னா என்ன, அது எப்படி வேலை செய்யும்ன்றதை முதல் பதிவில் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இது நாலாவது பதிவு. ராஜயோகங்கள் பற்றிய உங்களுக்கு விளக்கங்கள் தேவை இருந்துச்சுன்னா நம்மளுடைய முன் ஏற்கனவே வந்த வீடியோக்களை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். எல்லாமே அதில் இருக்கும். இந்த Tigon சேனலில் எல்லாமே இருக்குது. தயவுசெய்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நாங்கள் அனுப்பாமையே வந்து உங்களுடைய யூடியூப் சேனல் யூடியூப்பில் வந்து நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுடைய பார்வைக்கு நம்ம சேனல் நிச்சயமாக வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அந்த வரிசையில் நம்ம வந்து ராஜயோகங்கள் வரிசையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கஜகேசரி யோகம். கஜகேசரி யோகம். கஜம்னா என்ன சார்? யானை. யானைக்கு குரு பகவானுடைய வாகனம் யானை. அந்த யானை அப்படின்றது வந்து அதுக்காக தான் வந்து அந்த யோகத்துக்கான பேர் வந்து கஜகேசரி யோகம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. குரு பகவானுக்கும் சந்திர பகவானுக்கும் உள்ள தொடர்பை வச்சு தான் வந்து இந்த யோகம் வந்து வேலை செய்யுது. கஜகேசரி யோகம்னா என்ன? சந்திரனுக்கு நம்ம பிறந்த ராசி தான் இந்த சந்திரன். சந்திரன் என்ன இடம் தான் நமக்கு ராசி. ஸோ அந்த சந்திரனுக்கு ஒன்று நாலு ஏழு பத்து அப்படின்னு சொல்லக்கூடிய கேந்திரங்கள், நம்ம கோணங்கள், திரிகோணங்கள், கேந்திரங்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதில் வந்து ஒன்றாம் இடம், நான்காம் இடம் சந்திரன்லேருந்து எண்ணும்போது நீங்கள் எந்த லக்கணமாக வேணாலும் இருக்கலாம். ஒன்றாம் இடம் சந்திரன்லேருந்து கனெக்ட் பண்ணணும். அது வந்துட்டு சந்திரன் என்ற இடம் ராசி. சந்திரன்லேருந்து ஒன்றாம் இடம், நான்காம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம், இந்த நான்கு இடத்துல குரு பகவான் இருந்தார்னாக்கா இந்த குரு சந்திர யோகம் கஜகேசரி யோகம் அப்படின்றது வந்து ஏற்படுது. இந்த கஜகேசரி யோகம் அப்படின்றது உங்கள் ஜாதகத்தில் இதுதான் பார்த்துக்குங்க. இது வந்து ஒரு மிக சிறந்த யோகம். இந்த கஜகேசரி யோகம் அப்படின்னா என்ன சார்? அடிப்படையிலே வந்து இந்த கஜகேசரி உள்ள யோகம் உள்ள ஒரு ஜாதகர் ஒரு உயர் நிலையில எப்பவுமே இருப்பார். ஒரு கௌரவமான ஒரு அந்தஸ்தான ஒரு குடும்பத்துல வந்து பிறந்திருப்பார். ஒரு ராஜா வாழ்க்கையை அவர் இருக்கிறதுக்கான வந்து அடிப்படையே வந்து அந்த ராஜ வாழ்க்கைக்கான ஒரு பான் வித் சில்வர் ஸ்பூன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை இயல்பாகவே அவங்களுக்கு இருக்கும். எந்த சூழ்நிலையுமே வந்து எந்த மோசமான கிரகங்களுடைய தசாபுக்தி நடந்தாலும் அவர் வந்து தாழ்ந்து போக மாட்டார். பொருளாதார ரீதியாக சிக்கல்கள் வரும், மன உளைச்சல்கள் வரும். அதெல்லாம் வந்தாலுமே வந்து வெளிப்புற சமூக வாழ்க்கையில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உயரிய அந்தஸ்து இருப்பார். எதிரிகளை ஈஸியாக வந்து வெற்றி பெறக்கூடியவர். இந்த கஜகேசரி உள்ள ஜாதகர்கள் வந்து வக்கீலாக போனாங்கனாக்கா வந்து அட்வொகேட்டாக போனாங்கனாக்கா வந்து எல்லாத்துலேயுமே வந்து ஒரு வெற்றி, புகழ்பெற்ற ஒரு வக்கீலாக வரலாம். அது இல்லாமல் வந்து ஒரு திறமைசாலியாக இருப்பாங்க, சாதுரியம் மிக்கவங்களாக இருப்பாங்க, ரொம்ப நுட்பமாக வந்து எந்த ஒரு செயலுமே அவங்களுக்கு இருக்கும். இதெல்லாமே வந்து பேரு, புகழ், பணம், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே வந்து அவங்கள தேடி வரும். அது வந்து அவங்களுடைய வாழ்க்கையில வந்து ஒரு இயல்பான ஒரு நிலையிலேயே அவங்கள வச்சிருக்கோம் அப்படின்றத வந்து மறுக்க முடியாத உண்மை. இதில் வந்து ஒரு சின்ன ஒரு சில மைனஸும் இருக்குது ஐயா. இதில் என்ன மைனஸ்னாக்கா வந்து நம்மளுடைய என்ன லக்னமோ அந்த லக்னத்துலேருந்து நமக்கு சந்திரன் எந்த இடத்துல இருக்கிறாரோ, இந்த கஜகேசரி யோகம் உள்ளவங்க சந்திரனை பேஸ் பண்ணி நம்ம முதலே சொல்லிட்டோம். சந்திரனுக்கு கேந்திரத்துல குரு இருந்துச்சுனாக்கா நமக்கு வந்து கஜகேசரி யோகம் அப்படி இருக்குது. அதில் வந்து நம்ம என்ன லக்னம் அப்படின்றது வந்து இருக்கு. அந்த லக்னத்துக்கு வந்து சந்திரன் வந்து மறைஞ்சு போயிட்டாலோ இல்லை வேற ஏதாவது வந்து ஒரு அம்சத்துல இருந்தாலோ இல்லை குரு வந்து அந்த லக்னத்துக்கு பாவியா இருந்தாலோ அப்படின்னா சந்திரன் அந்த லக்னத்துக்கு பாவியா இருந்தாலோ இல்லை மறைஞ்சு போயிட்டாலோ வந்து இந்த கஜகேசரி யோகம் ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை செய்யறதில்ல, ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வேலை செய்யும், ஹண்ட்ரட் பர்சன்ட் வேலை செய்யாது அப்படின்றத நம்ம பார்க்கணும். அது வந்து அவங்களுடைய ஜாதகத்தை நம்ம பன்னெண்டு லக்னத்துக்கும் அதை நம்ம வந்து விளக்கமாக நம்ம சொல்லணும்னாக்கா ஒரு மணி நேரத்துக்கு மேலே இந்த வீடியோ போகும். அது அவங்களுடைய ஜாதகத்துக்கு அந்த ஜாதகத்தில் வந்து அந்த கிரகங்களுடைய சேர்க்கை, மற்ற கிரகங்களுடைய சேர்க்கை, பாவ கிரகங்களுடைய சேர்க்கை, அது எல்லாத்தையும் பார்த்து பார்த்து தான் சொல்லணும். என்ன சார் நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்க, என் ஜாதகத்தில் எப்படி இருக்குது, அந்த யோகமே எனக்கு இல்லை அப்படின்றதெல்லாம் வந்து நீங்கள் அதுக்கப்புறமா நீங்கள் என்னை திட்டுவீங்க. அதனால் வந்து அவங்களுடைய சுய ஜாதகத்தில் தான் வந்து இந்த கஜகேசரி யோகம் எந்த அளவுக்கு வந்து ஒரு ராஜயோகத்தை தரும் அப்படின்றத வந்து நமக்கு பார்க்க முடியும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து சில கிர சில லக்னங்களுக்கு இந்த குரு பாவியா இருந்தாருனாக்கா அவங்களுக்கு அந்த கஜகேசரி யோகம் இருந்துச்சுன்னா என்ன நடக்கும் அப்படின்னாக்கா வந்து திருமண வாழ்க்கையில வந்து சில சிக்கல்களை ஏற்படுறது அப்படின்றது வந்து எந்த நூல்களையுமே இல்லை. ஆனால் என்னுடைய அனுபவ ரீதியான ஒரு உண்மை. இந்த கஜகேசரி இருக்கிறவங்களுக்கு வந்து யோகம் இருக்கிறவங்களுக்கு பொது வாழ்க்கையிலும் பொது அரசு அரசு உயர் பதவி, ராஜாங்க பதவி, இது மாதிரி வந்து பெரும் புகழ், அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நடக்குது. செல்வாக்கு, ஒரு திறமை வாய்ந்தவர், ஒரு பாண்டித்யம் பெற்றவர், பிஹெச்டி, ஒரு குரு ஆசான், அந்த சன்னியாசம் அப்படின்றது எல்லாத்துலேயுமே வந்து ஒரு உயரிய இடத்துக்கு போவார். அதே நேரத்தில் வந்து அவங்களுடைய பர்சனல் திருமண வாழ்க்கையில சில பாதிப்புகளையும் ஏற்படுத்துகிறார் அப்படின்றதுல வந்து மறுக்க முடியாத உண்மை. அந்த மாதிரி இந்த கஜகேசரி உள்ளவங்களுடைய வந்து திருமணங்கள் நிறைய பாதிப்புகள், பிரிவுகள், விவாகரத்துகள் சேர்ந்து இல்லாமல் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கிறது அப்படின்ற ஒரு நிலைமையும் நம்ம என்னுடைய அனுபவ ரீதியாக, என்னுடைய முப்பது ஆண்டுகள் அனுபவ ரீதியாக நம்ம பார்த்துருக்கேன். ஸோ இந்த கஜகேசரி யோகத்தில் சில மைனஸும் இருக்குது. அது அவங்களுடைய சுய ஜாதகத்தில் தான் நம்ம பார்த்து அதை தெளிவு பெறணும் அப்படின்றத வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இந்த கஜகேசரி உள்ள யோகம் உள்ளவங்க அடிப்படையில பிறந்ததுலேருந்தே வந்து ரொம்ப ஒரு ராஜ வாழ்க்கையில இருப்பாங்க அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். உங்களுடைய ஜாதகத்தில் இந்த கஜகேசரி யோகம் இருக்கிறதா, அது என்ன மாதிரியான உங்களுக்கு அந்த ராஜயோகத்தை தரும் அப்படின்றத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு அதில் சந்தேகம் இருந்துச்சுன்னா நம்ம கிட்ட ஜாதகத்தை அமைச்சு நீங்கள் விளக்கம் கேட்டுக்கலாம். தாராளமாக வந்து நாங்கள் அதுக்கு உங்களுக்கு தெளிவாக வந்து விளக்கம் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கும். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். இன்னொரு நல்ல ஒரு ராஜயோகத்தோட வந்து நம்ம அடுத்த பதிவோட சந்திப்போம். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.